உங்கள் மூளை நேரடியாக ஏஐயுடன் தொடர்பு கொண்டு நொடி பொழுதில் நீங்கள் நினைக்கும் வேலைகளை செய்து முடித்தால் எப்படி இருக்கும்? மனித மூளைக்குள் பிரெயின் சிப்பை பொருத்தி நினைக்கும் காரியத்தை செய்ய வைக்கும் முதற்கட்ட முயற்சியில் Elon Musk-இன் neuralink நிறுவனத்திற்கு வெற்றியும் கிடைத்துவிட்டது. ஆனால் இன்னொரு பக்கம் இந்த கண்டுபிடிப்பிற்கு எதிராக பல விமர்சனங்களும் எழுந்து வருகிறது. இந்த பிரெயின் சிப் உண்மையிலேயே நமக்கு நன்மை விளைவிக்கக்கூடிய கருவியா, இல்லை அந்தி கிறிஸ்துவின் முத்திரையை மக்களிடம் புகுத்தவிருக்கும் நவீன கால பொறியா என்பதை விளக்கமாக பார்க்கலாம்.
What Neuralink is.
A chip in your brain to control your mind. Yeah.
Elon Musk-இன் சிந்தனையில் உருவான neuralink chip மனித மூளைக்கும் ஏஐக்கும் இடையேயான தொடர்பை அதிகரிக்கிறது. இந்த சிப் மூளையில் பதிந்துள்ள நினைவுகளை வளர்க்கவும், பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டவர்களின் உடல் இயக்கங்களில் முன்னேற்றம் செய்யப்படவும், அல்சைமர் போன்ற நோய்களை குணப்படுத்தவும் உதவுகிறது. மேலும் பார்வையற்றவர்கள் பார்வை பெறவும், பேச முடியாதவர்கள் பேசுவதற்கும் இந்த சிப் உதவுகிறது. neuralink chip பயன்படுத்திய முதல் நபரான நோலன் ஆர்பாக் அதன் மூலம் சில முன்னேற்றங்களை கண்டார். ஆனால் அதில் சில சிக்கல்களும் ஏற்பட்டன. இரண்டாவது நபரான அலெக்ஸ் முதுகெலும்பு பிரச்சனை காரணமாக உடலை இயக்க முடியாமல் முடங்கி இருந்தார். ஆனால் neuralink சிப்பின் மூலம் கம்ப்யூட்டர் மவுஸ் இயக்கவும் வீடியோ கேம்களை ஆடவும் அவரால் முடிந்தது. இதனால் எதிர்காலத்தில் இந்த சிப்பிற்கு பல பயன்பாடுகளுக்காக நல்ல வரவேற்பு இருக்கும் என நம்பப்படுகிறது. வெளிப்படுத்தின விசேஷம் பதிமூன்றாம் அதிகாரத்தில் இறுதி நாட்களில் மிருகங்களின் அடையாளமான முத்திரையோ நாமத்தையோ எல்லோரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கட்டாயமாக்கப்படுவதை பற்றி கூறப்பட்டிருக்கும். மிருகத்தின் முத்திரையை ஏற்றுக்கொள்ளாமல் யாரும் எந்த வியாபாரத்தையும் செய்ய முடியாது என குறிப்பிட்டிருக்கும். அதேபோல் சிலர் neuralink சிப்பை மிருகத்தின் அடையாளத்துடன் ஒப்பிடுகின்றனர். தொழில்நுட்பம் தொடர்ந்து முன்னேறி வருவதால் neuralink chip மக்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்களை செய்யும் என்ற கவலைகளும் பலருக்கு உள்ளது. நம் தகவல்கள் மூளை வழியாகவே மற்றொருவரால் கட்டுப்படுத்தப்படும் நிலை உருவாகலாம் என்று கூறப்படுகிறது. உதாரணமாக neuralink chip என்பது மனித எண்ணங்களில் இயங்கும் ஒரு ஏஐ சாதனம் என்பதால் பண பரிவர்த்தனைகள் போன்ற தனிநபரின் தனிப்பட்ட தகவல்கள் மற்றொருவரால் கட்டுப்படுத்தப்படலாம் என்ற அச்சம் எழுந்துள்ளது. Elon Musk கற்பனை செய்யும் எதிர்கால உலகத்தின்படி மக்கள் neuralink சிப்களை பொருத்தி கொண்டு சூப்பர் மூளையுடன் வாழ முடியும். மேலும் அவர்களின் மனதில் எழும் எண்ணங்கள் மூலம் அனைத்தையும் கட்டுப்படுத்த முடியும்.
எதிர்காலத்தில் இந்த சிப்பை பொருத்தியவர்களுக்கு நிறுவனங்களில் வேலை வாய்ப்புகளை வழங்குவதில் அதிக மதிப்பளிப்பும் முன்னுரிமையும் வழங்கப்படலாம். இதனால் தொழில்நுட்ப ரீதியாக மேம்பட்டவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் இடையிலான இடைவெளி பெரிதாகும். தொழில்நுட்ப மேம்பாட்டை பெறாதவர்கள் பின் தள்ளப்படுவதற்கான வாய்ப்புகளும் உருவாகலாம் என விமர்சனங்கள் எழுந்து வருகிறது. neuralink போன்ற தொழில்நுட்பங்கள் மக்களின் சுதந்திரத்தை பாதிக்கக்கூடும் என்பதை சிந்திக்க வேண்டியது அவசியம். மனிதனின் சிந்தனைகளையும் செயல்களையும் ஒரே ஒருவரின் ஆட்சிதான் கட்டுப்படுத்தப்பட வேண்டும். அவர் தேவன் மட்டுமே. neuralink போன்ற தொழில்நுட்பங்கள் அதை கலங்கப்படுத்தினால் அது தேவனின் ஆட்சிக்கு நேரடி சவாலாக அமையும். இது போன்ற தொழில்நுட்பங்கள் மக்களுக்கு முன் தான் தான் கடவுள் என்ற போலியான முகத்திரையை காட்டக்கூடும். ஆனால் அதன் உண்மை முகம் மிருகத்தின் அடையாளமாக இருக்கலாம். அதனால் இத்தகைய தொழில்நுட்ப வளர்ச்சிகளை நாம் கவனமாக கையாள வேண்டும். அதன் முத்திரையை கிழித்து நமது ஆவிக்குரிய அடையாளத்தை பாதுகாக்க வேண்டும். உலகம் எவ்வளவு மாற்றம் அடைந்தாலும் நம் இதயத்தை மாற்றக்கூடியவர் தேவன் மட்டுமே.